வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான பதிவை தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, வருகிற பிப்ரவரி ஒன்றாம் தேதி தைப்பூச திருவிழா பழனியில் வெகு விமரிசையாக கொண்டாடப்படும். சிறப்பு ரயில்கள் தொடர்ந்து அறிவிக்கப்பட்டாலும் கூட அது அருகாமையில் இருக்கக்கூடிய தொலைவில் தான் அறிவிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு வருடமே ஒரு கோரிக்கை அப்படிங்கிறது இருக்கிறது, சேலத்தில் இருந்து பழனிக்கு சிறப்பு ரயில் விட வேண்டும் அப்படின்னு. சேலத்தில் இருந்து விடணும் தான், ஆனால் அவங்க கேட்குற ரூட்டு சேலம், நாமக்கல், கரூர், திண்டுக்கல், ஒட்டஞ்சத்திரம், பழனி வழியாக. ஏன் அப்படின்னா சேலத்திலிருந்து இது ரூட்டு கிடையாதே அப்படின்னு யோசிக்கலாம். ஆனால் இதில் ஒரு மிகப்பெரிய உண்மை அப்படிங்கிறது இருக்குது. அது என்ன அப்படின்னா, சேலத்திலிருந்து ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், பொள்ளாச்சி வழியாக பழனி போகிறது அப்படிங்கிறது ரொம்பவும் லாங்கு. ஈரோட்டிலிருந்து போகிறவங்க பஸ்ஸில் போயிடலாம், திருப்பூர்லேருந்து போகிறவங்க பஸ்ஸில் போகிறதே பக்கம். கோயம்புத்தூர் பொள்ளாச்சி போய் பழனி வர்றது அப்படிங்கிறது ரொம்பவும் சொத்து. ஆனால் சேலத்திலிருந்து நாமக்கல் கரூர் ரூட்டில் இயக்கப்படும் போது சேலம் மட்டும் கிடையாது, நாமக்கல் மாவட்டம், கரூர் மாவட்ட பகுதி மக்களும் பழனி செல்வதற்கு இந்த ரயிலை நிச்சயமாக பயன்படுத்தி கொள்ள முடியும். இப்போ நாமக்கல்ல இருந்து பழனி போகணுன்னா அவங்க ஈரோடு வந்து பேருந்துலேயே ஈரோடு வந்து அதுக்கப்புறம் தான் பழனி வரக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒன்று தான். ஈரோடு வர நேரத்துக்கு கரூர் போய் திண்டுக்கல் போய் அங்கேருந்து நம்ம பழனி போயிடலாம். அது மட்டும் இல்லாமல் அதிகப்படியான பயணிகளும் பயன்படுத்துவதற்கான வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்கிறது. இந்த ஆண்டாவது வருமா சேலம் பழனி வழி நாமக்கல் கரூர் அப்படிங்கிற ரயில் வருமா அப்படின்னு எதிர்பார்த்து ஒவ்வொரு ஆண்டுமே காத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஏன்னா ஈரோடு பழனி ரயில் பாதை அப்படிங்கிறது இன்னும் ஆரம்ப கட்ட நிலையில தான் இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஈரோடு பழனி ரயில் பாதை அமைக்கப்பட்டால் ஈஸியாக நம்ம வந்துட முடியும். ஆனால் இப்போது அந்த பாதை இல்லாததுனால அதிகப்படியான மக்கள் பயனடையணும் அப்படின்னா சேலத்தில் இருந்து நாமக்கல், கரூர், திண்டுக்கல், ஒட்டஞ்சத்திரம் வழியாக ரயிலை இயக்கணும். சிறப்பு ரயிலாவது இயக்குங்க அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கோரிக்கை. இது தினசரி இயக்குனா இன்னும் கொஞ்சம் வசதியாக இருக்கும். ஏன்னா பழனியில் இருந்து நாமக்கல், கரூருக்கு நிறைய பேர் போய் வந்துட்டு தான் இருக்கிறாங்க. இந்த வீடியோவில் நான் கொடுத்த தகவல்கள் போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேரணும். அதுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் நம்ம சேனலில் வந்து சேர இருக்கிறது. அதற்கு இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் செஞ்சு நம்ம சேனலோடு. நன்றி, வணக்கம்.